சோஃபி, நான் சொன்ன மாதிரி எல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணிடு. அம்மா, நான் எப்போ வந்து வாங்கிக்கிறது? அக்கா, நாளைக்கு நைட்டு வந்து வாங்கிக்கோங்கக்கா. ஆ சரி சோஃபி, நாளைக்கு நைட்டு கண்டிப்பாக கொடுத்துருவீல்ல? ஆ கொடுத்துறேங்க்கா கொடுத்துறேங்க்கா. ஒரு ப்ளவுஸ் தாக்கா தர முடியும். அதுக்கப்புறம் தான் மிச்சதெல்லாம் தீபாவளி முடிஞ்சதாக்கா தருவேன். நானே இப்போ வேறு யாராச்சும் கொடுத்துருந்தா முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். சரி, நான் எங்கள் ஏதோ ரெகுலராக நம்ம கிட்ட கொடுக்குறனால தான் நானே சரி ஒரு ப்ளவுஸ் ஆச்சு தைச்சு தரலான்னு சொல்லி நினச்சேன். சரி அக்கா, ஒன்று தாக்கா தர முடியும். சரி சோஃபி, இப்போதைக்கு ஒன்று கொடு. அந்த ப்ளூ கலரில் இருக்கிறதுல அது தைச்சிரு, சரியா? அம்மா, அதுக்கப்புறமா அந்த பிங்க் கலர் ஒரு ப்ளவுஸ் இருந்ததுல்ல, அது வந்து தீபாவளி முடிஞ்சு ஒரு 2 நாள் கழிச்சு வேணும் சோஃபி. அது பாரு, ஒரு கல்யாணத்துக்காக போடணும். அதனால அது வேணா தீபாவளி கழிச்சு ஒரு 3 நாள் கழிச்சு அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன், சரியா? என்னக்கா அந்த ப்ளவுஸ் திரும்ப தீபாவளி கழிச்சு 3 நாள்ல வேணுமா? ஏக்கா, அது ஒரு வாரம் கழிச்சு வேணா தரக்கா. இல்லை சோஃபி, ஒரு கல்யாணம் வருது பாரு, அந்த கல்யாணத்துக்கு கட்டுறதுக்காக தான் அதை வாங்கினேன். கண்டிப்பாக அது வேணும். என்னக்கா எல்லாம் கடைசி நேரத்தில் கொண்டு வந்துட்டு உடனே அர்ஜென்ட்னு சொன்னா நான் என்னதான் பண்றது? சரி சோஃபி, நாளைக்கு ஒன்று கூட அப்புறம் நான் ஒரு 3-4 நாள் கழிச்சு தான் கேட்குறேன். தரலக்கா, சாதாரணமாக தைச்சு கொடுக்கணும்னு கொடுத்துருவேன். நீங்கள் எம்ப்ராய்டிங் அதெல்லாம் ஏதாவது போட சொல்லுவீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சோஃபி. அப்பனா சரிக்கா. அது பட்டு சாரியாக கொடுத்தீங்களா, ஒரு வேளை எம்ப்ராய்டிங் எல்லாம் போட சொல்லுவீங்களோன்னு தான் நினச்சி முடியாதுன்னு. நீங்கள் சிம்பிளாக எப்போ தைக்கிற மாதிரினா நான் வேணா அதை தைச்சு கொடுத்துட்றேக்கா தீபாவளி முடிஞ்சு. ஆ சரி சோஃபி, எனக்கு எம்ப்ராய்டிங் அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ வந்து இந்த லேஸ் மாதிரி ஏதாவது இருக்குல்ல, அது வேணா அதுக்கு தகுந்த மேட்சாக ஏதாவது இப்போ வச்சு கொடுத்துரு, அதுக்கு மட்டும், சரியா? அப்படியாக்கா, சரிக்கா. அது நீங்கள் ஏதாவது எடுத்து தரீங்களா? இல்லை சோஃபி, எனக்கு எது வைக்கிறதுன்னு சரியா தெரியல. நீயே ஏதோ ஒன்று பார்த்து நல்லதாக வச்சு விட்ரு, சரியா? ஆ சரிக்கா. சரிங்கக்கா, நான் அதுக்கு மேட்சிங்காக ஏதாவது பார்த்து நானே ஸ்டிச் பண்ணி வச்சிடுறேன். லேஸ் நானே ஏதாவது பார்த்து வச்சிடுறேன்க்கா. சரிக்கா. சரி, இது மட்டும் நாளைக்கு நைட்டு வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு தரேன். அதான் தீபாவளி முடிஞ்சு ஒரு 3 நாள் கழிச்சு தரேன், ஓகேவா? ஆ சரி சோஃபி. அம்மா, சின்ன பிள்ளையும் உங்ககிட்ட தான் கொடுத்துருந்தாலாமா? அவளுக்கு தைச்சிட்டியா? அவளுக்கு எப்போ கிடைக்கும்? ஆ ஆமாக்கா ஆமாக்கா, இங்கே தான் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் நாளைக்கு நைட்டே வந்து வாங்கிக்க சொல்லுங்கக்கா. நீங்கள் பார்த்து சொல்லிடுங்க. ஆ சரி சோஃபி, நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். பாரு, அது சின்ன பிள்ளையோட அண்ணன் பையன் கல்யாணம் தான், தீபாவளி முடிஞ்சு 4 நாள் கழிச்சு வருதா, அதுக்கு வேண்டியதான் அந்த சேலையை ஜாக்கெட்டெல்லாம் தைக்க சொன்னேன். இல்லாட்டி கூட நான் பொறுமையாக பார்த்து அப்புறமா மெதுவாக வாங்கிக்குவேன். ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. நான் எல்லாரும் 5-6 பேர் கொடுத்துருக்குறாங்க, அந்த மாதிரி தான். சரிக்கா, நான் பார்த்து வச்சு வச்சிடறேன். நீங்கள் நாளைக்கு நைட்டு வாங்க. ஆ சரி சோஃபி. என்ன ராமாயி, என்ற மருமகள் ஏதாவது பார்த்தியா? உன் வீட்டு பக்கம் ஏதாவது வந்தாளா? ஆமா போ, என்ற மருமகளே தான் ஆளக்கானு தான் நானே தேடிட்டு வந்தேன். அவளையும் காணுமா? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாச்சும் ஊர் சுத்த போயிருப்பாளுங்கன்னு நினைக்கிறேன். என்ன ராமாயி இவன் ரேஷன் கடைக்கு போக சொல்லலாம் நினைச்சு ஆளவே காணோம். நானும் 3 தடவை 4 வாட்டி சொல்லியாச்சு, மாசம் பிறந்ததுல இருந்து இதை இன்னைக்கு போறேன் நாளைக்கு போறேன்னே சொல்லிட்டு கிடந்தா இன்னும் போன பாட்டை காணோம். சரி இன்னைக்காச்சும் அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தா ஆளவே காணோம் பாரு அவளை. நானே 2-3 வாட்டி சொல்லி பார்த்தேன்டி, என்ற மருமகளே போகவே இல்லை. அதுக்கப்புறம் இவகிட்ட சொல்லி மாளாதுன்னு சொல்லிட்டு நான் நேற்று தான் போய் எல்லாம் ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அப்படியா, நீ வாங்கிட்டு வந்துட்டியா? எனக்கு போயிட்டு இந்த தூக்கிட்டு வர முடிய மாட்டேங்குதுடி. அதனாலதான் இவ்வளோ அனுப்பலான்னு பார்த்தா எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல.
நானே அவளை மாவு அரைச்சிட்டு வர சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆளவே காணோம், எங்க போனானே தெரியல. காலையில பெரிய விளையாட்டு வேலை, நான் அதை நொட்டுவேன் இதை நொட்டுவேனா, அரிசி கழுவி காய வைக்கணும், நீங்க பொழுதோட போயிட்டு உங்க பிள்ளைக்கு ஏதோ துணிமணி ஏதோ கொடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறானா. நானும் சரின்னு பார்த்தா இவ ஒண்ணுமே வேலை செய்யல, ஆளவு காணோம், எங்க போனானே தெரியல. சரி நானே எல்லாம் அரிசியெல்லாம் கழுவி எல்லாம் காய வச்சு வச்சிருக்கிறேன். சரி அரைச்சிட்டாச்சும் வந்து வைக்க சொல்லலான்னு பார்த்தா எங்க போனானே தெரியல. இங்கேயும் அதே நிலைமை தான். நானும் எல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கிறேன். ஏதோ நிறைய செய்யாட்டியும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா செய்யலாம், ஏதோ ஒன்று ரெண்டாச்சும் நினைச்சேன். என் மகன் கிட்ட சொன்னா அவன் ஒன்றும் செய்ய வேண்டாம் விடுங்க, கடையில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறான். நானும் சரி நீங்க எல்லாத்தையும் போய் கடையில் வாங்கிட்டு எதுக்கு, ஏதோ நம்மளால முடிஞ்சது ஏதோ கொஞ்சமாச்சும் செய்யலாம்னு நினைச்சேன். இவன் அதுவுமே அரைச்சிட்டு வந்து வைக்க சொல்லலான்னு பார்த்தா அதையும் பண்ணவே இல்லை. எங்க போனானே தெரியல. இதை இந்த மல்லிகா வர அவகிட்டே கேட்டு பார்க்கலாம். என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சதா? ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக பேசிட்டு இருக்கிறீங்க. ஆமா ஜாலியா பேசுறாங்க ஜாலியா. அம்மா நீ எங்க போயிட்டு வர? என் மருமகளை எங்கேயாச்சும் ரோட்ல வீட்டுல பாத்தியா? வர வழியில அவங்கள இவ பார்த்துட்டு தான் வர இப்பதான். பாத்தியா? எங்க இருக்கிறாளுங்க? அதான் அந்த நிலாவு சின்ன புள்ளையும் அந்த இவ வீட்டுல அழகி வீட்டு வாசல்ல தான் இங்க நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க தான் என்கிட்ட ஏதோ சொன்னாங்க, ஏதோ பண்டு காசெல்லாம் கொடுக்குறாங்க, இப்போ வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. நானும் அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன் இப்போ. ஓ அப்படியா, பண்டு பணம் கொடுக்குறாங்களா எனக்கு? ஒருவேளை அதுதான் வாங்குற போயிருப்பாங்களோ என்னமோ. அப்படியா தான் இருக்குமா என்னமோ. அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, ஏதோ கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நாங்களும் வாங்கிட்டோம், நீங்க போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் அதை போயிட்டு இருக்கிறேன் இப்போ. ஓ அப்படியா, சரி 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 இப்போ வாங்கிட்டு வா போ. ஆ சரிங்க அத்தா, சரி வரணுங்க. ஓ அது வாங்குறதுக்கு தான் போயிருக்கிறாளுங்களே என்னம்மா போ. வாங்கிட்டு வீட்டுக்கு வராம ஏதோ அவ வீட்டுக்கு ஏதோ போயிருக்கிறாங்களாமா அந்த புள்ள வீட்டுக்கு. ஆமா, அவ காசு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஏதோ நம்ம கிட்ட கொடுக்கணும்ல, அதை செய்யாம அவங்க வாங்கி எங்கேயோ வச்சுட்டு போயிருக்கிறாளுங்க. வேறு வரட்டு வீட்டுக்கு வரட்டு பேசிக்கிறேன் நான். ஆமாப்பா, உன்ற மருமக ஏதோ வாங்கினா அதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துருவா. என்ற மருமக அவளே தான் வச்சுக்குவா. அவ ஏற்கனவே சொல்லிட்டே தான் இருந்தா அது அவளுக்கு வேணும்னு சொல்லிட்டு. நானும் அப்புறம் ஒன்றும் கேட்கல, என்ற வயனா அதெல்லாம் கேட்க வேண்டாமா அப்படின்ட்டான். அதனால நானும் ஒன்றும் கண்டுக்கல. ஆமா போறாமாயி, அவ கொடுக்குற மாதிரி என்கிட்ட அப்படியே கொடுத்துட்டு ஒவ்வொன்றுத்துக்கா செலவுக்கு நீட்டுவா, லிஸ்ட் போட்டு வச்சுட்டு எனக்கு அந்த செலவு இருக்குது இந்த செலவு இருக்குது, அதுக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்ட்டு. எச்சா நான் தான் போட்டு காசு கொடுக்கணும், நீ வேற. சின்ன பிள்ளை அப்படியா பண்ணுவா? அடி போ சிரிக்காத, எனக்கே கோவமா வருது. அவளை பத்தி இன்னும் உனக்கு சரியா தெரியல. அவ எல்லாம் அத்தை அத்தைன்னு எல்லாம் பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு 10,000 ரூபா கொடுத்தானா 15,000 ரூபாய்க்கு எனக்கு செலவு இழுத்து விடுவா. நீ வேற. அது குன்ற மருமகளே பரவாயில்லடி, நானே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டா கூட தொலை முடிஞ்சதுன்னு ஏதோ நுட்டுறலாம். இவ அப்படியே சரியான நைஸ் பிடிச்சவா, எல்லாம் பேசி பேசி என்னை மயக்கி மயக்கி எல்லாத்தையும் வாங்கிடுவா. சரியான கைத்தறிதா. ஐயோ ஐயோ, என்ற வீட்டுல நடக்கிற சொன்னா உனக்கு சிரிப்பு வருதா? சிரிப்பு சிரி சிரி. காலையில என்ன பண்ணா தெரியுமா? நேற்று ஏதோ சேலையெல்லாம் வாங்குறதுக்கு போயிருந்தாங்கல்ல, அதுல ஒரு சேலை கொண்டு வந்திருக்கிறாளாட்டு எனக்கு. கொண்டு வந்து சேலை பரவாயில்லாம இருந்தது, நல்லா தான் இருந்தது. சரி, நம்மளாம் அந்த காலத்துல கட்டுற மாதிரியே இருந்தது. என் பார்க்கறதுக்கு என்ற கல்யாண புடவை மாதிரியே தெரிஞ்சுதா, எனக்கு அதனால ரொம்ப பிடிச்சிருச்சு. என்ற கல்யாண புடவை முதல்ல எல்லாம் ரொம்ப பழசாயிருச்சு, எல்லாம் தூக்கி போட்டேன்னா அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ வாங்கிட்டு வந்தது பார்த்தா எனக்கு அதே மாதிரி இருந்ததா, அதனால எனக்கு மனசு கொஞ்சம் பிடிச்சிருச்சு. நானும் சந்தோஷப்பட்டுட்டேன். அதை சாக்காடு வச்சுட்டிவோ நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லி அதில் கொஞ்சம் காசை எடுத்து ஆட்டை போட்டுக்கிறாளாட்டு இருக்குது. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு என்னைய மாத்திரம் கவ பார்க்குறா. நான் யாரு, எனக்கெல்லாம் தெரிஞ்சிட்டு நானும் தெரியாத விளையாட்டு கம்முன்னு இருந்துட்டேன். பார்க்கலாம் பார்க்கலாம் என்னதான் பண்ணுவான்னு பார்க்கலான்ட்டு, சரி அவளையே கொஞ்சம் விட்டுதான் பிடிக்கணும்ட்டு நான் பாட்டுக்கு அப்படியே தெரியாத விளையாட்டு இருக்கிறேன் நான். போடி, நல்ல மாமியாரும் நல்ல மருமக என்ற போட எனக்கும் தான் என்ற மருமகனத்தெல்லாம் வாங்கிட்டு வந்தா. மகளுக்கும் எடுத்து கொடுத்தா, அப்புறம் பேரம்பேத்திகளுக்கும் எல்லாம் எடுத்து கொடுத்தா, எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். நானும் பொழுதோட என்ற வயம் வந்ததுக்கு அப்புறம் போய் கொடுத்துட்டு வரணும். ஆமா ஆமா, இப்போ கொடுத்துட்டு வா. நோம்பி நாள் அதுமா பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கலன்னா நல்லா இருக்காது, கொடுத்துட்டு வா. ஆமா ரங்கா, ஏதோ நம்ம காலம் இருக்கிற வரைக்காச்சும் நம்ம பிள்ளைக்கு செய்யணும்ல. நம்ம போனதுக்கு அப்புறம் இவங்களாம் செய்யறாங்களோ இல்லையோ, நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம பிள்ளைக்கு ஏதோ பார்த்து ஏதோ பண்ணணும். என்ன பண்றது, எனக்கு எடுத்து கொடுக்கலன்னு மனசே சரி இருக்காது. சரி, அதனால தான் நானும் ஏதோ பையன்கிட்ட சொல்லி அப்பப்போ வாங்கி கொடுத்துறது. ஏதோ என்ன நீ ஏதோ நோம்பி நொடிக்குதோ ஏதோ வாங்கி கொடுக்குறா, வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ. அப்புறம் அதை கூட செய்யலைன்னா எப்படி ரங்கா? ஆமா ஆமா, அதெல்லாம் கண்டிப்பாக தான் செய்யணும். செய்யறதுக்கு என்ன, அதான் உன்ற பென்ஷன் காசெல்லாம் வர்றதெல்லாம் உன்ற மகனுக்கு தானே கொடுக்குற, நீயே வச்சுக்கிற? இல்ல இல்ல, பென்ஷன் காசெல்லாம் என்னோட அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். நான் ஏதோ செலவுக்கு தான் எடுத்துக்குவா பாப்பா. ஏதோ மாசம் 5000 ரூபா அந்த மாதிரி எடுத்து செலவு பண்ணிக்குவேன். ஏதோ நம்ம எங்கேயாச்சும் போவோம் வருவோம் பாரு, நமக்கு ஏதோ செலவுக்கு வேணும்ல, அதுக்கு வேண்டி எடுத்துக்கிறது. அப்புறம் அதுல ஏதோ இருக்கும், பையன் ஏதாவது எடுப்பான் ஆத்திர அவசரத்துக்குன்னு. அம்மா கொஞ்சம் ஏதாவது பணம் தேவைன்னா அப்புறம் 20,000 30,000 பார்த்து எடுத்து கொடுக்கறது தான். அப்புறம் என்ன பண்றது, அப்புறம் அவனுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன, ஏதோ நோம்பி நொடிக்கு. ஆமா ராமாயி ஆமா, நீ எல்லாம் பெருசா எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துறாத. ஏதோ உங்ககிட்ட கேட்டு வாங்கி செலவு பண்ற மாதிரி பாத்துக்கோ. நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு அப்புறம் அம்பவும் நிக்காத. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது ராமாயி. நம்ம கையில ரெண்டு காசு இருந்தாதான் நமக்கு மதிப்பு மரியாதையும், இல்லாட்டி நம்மள சீண்ட கூட மாட்டாங்க. நூத்துல ஒரு வார்த்தை சொன்னப்போ என்ன சின்ன புள்ள பணத்தை கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டியா ஸ்வீட் பாக்ஸ் பட்டாசெல்லாம்?
ஆ ஆமாண்டி நீலா, பட்டாசு ஸ்வீட் பாக்ஸ் வீட்லேயே வச்சுட்டு பணத்தையும் வீட்டில் தான் வச்சுட்டு வந்தேன். வீட்டுக்கு போனால் எங்கள் அத்தை வேறு காணோம். எங்கள் அத்தை வேறு நீ எங்கே போய் எந்த திண்ணையில் உட்காந்துட்டு எந்த கிழவி கிட்ட நாயும் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. சரி வீட்டை சும்மா சாத்திட்டு வந்துட்டேன் உள்ளே வச்சுட்டு.
நானும் வீட்டில் தான் வச்சுட்டு வந்தேனா, வீட்டில் எங்க மாமியாரையும் காணோம். அது நீ எங்க போச்சா என்னமா. சரி நானும் சும்மா அப்படிதான் வீட்டு பூட்டிட்டு சாவி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டு அப்புறம்.
சரி இது என்ன அழகி பார்க்கலான்ட்டு வந்தோம்னா அவளை காணோம். எங்கன்னா வீடு சாத்தி கிடக்குது, ஜன்னலெல்லாம் திறந்து கிடக்குது, இருக்கிறாளா இல்லையான்னு ஒன்றுமே தெரியல.
ஜன்னலெல்லாம் திறந்துருக்குதானே இருப்பா. அவ வெளியே போகணும் ஜன்னலெல்லாம் சாத்திட்டு தான் போவா. அவ ஒரு பக்கம் பின்னாடி ஏதாவது போயிருப்பாளோ என்னமோ. வா அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
ஆ சரிடி.
என்னடி நேற்று சாலைங்கெல்லாம் உங்க அத்தைக்கு வாங்கிட்டு வந்தா உங்க அத்தைக்கு அதெல்லாம் பிடிச்சிருந்துதா? அம்மா ஃபோன் பண்ணி வா வானா, எதுக்கு இந்த பண்டு காசு வாங்குறதுக்கு கூப்பிட்டியா?
இல்லடி, பண்டு காசு வாங்குறதுக்கு அவங்களே இப்போ தாண்டி கூப்பிட்டு சொன்னாங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான். நான் காலையில் சும்மா தான் உன்னை கூப்பிட்டேன். ஏதோ சாலையும் நீ தானே வாங்கிட்டு போனேன், அதான் என்னாச்சுன்னு கேட்கறதுக்கு கூப்பிட்டேன். என் வீட்டில் எங்கள் அத்தை என்னை அப்படியே முழுசா நம்பிட்டாங்கடி. அந்த சேலை கொஞ்சம் ரேட் கம்மி தான், நான் எச்சு வேலை சொல்லிட்டேன். அந்த காசில் எனக்கு ஒரு 5000 6000 மிச்சம் கிடச்சிது. அதையும் எடுத்து அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். சும்மா ஏதாவது செலவுக்கு இடையில காசு கேட்டோம்னா எங்கள் அத்தை கொடுக்குறக்குள்ள 1000 கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஆட்டை போட்டு வச்சாதான் ஏதாவது எனக்கு செலவுக்கு கிடைக்கும். அதனால தான் அப்படி சொல்லிட்டேன். பாவம் எங்கள் அத்தையும் நான் சொன்னதை நம்பிட்டாங்கடி.
ஏன்டி அப்படி பண்ண? அதான் எதா இருந்தாலும் உங்க அத்தை உனக்கு கொடுக்குறாங்கல்ல, அப்புறம் என்ன?
கொடுப்பாங்க தான், இருந்தாலும் நிறைய நான் பேசிகிட்டே இருப்பாங்கடி. அது சும்மாவே கொடுக்கவும் மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு திட்டிட்டு ஏன் எதுக்கு காரணம் காரியம் எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. எனக்கே சில நேரத்தில் கோவம் வருது, சலுப்பு தட்டு போகுது. பேசாமல் இதுக்கு ஆட்டை போட்ட காசாச்சும் கொஞ்சம் வச்சாதான் ஏதாவது அவசரத்துக்காச்சும் எடுத்து செலவு பண்ணுறதுக்காகும். எல்லாத்துக்கும் காரணம் கேட்டால் எப்படிடி?
சரி, பண்டு காசு எல்லாம் வாங்கிட்டு உங்க அத்தை கிட்ட தானே கொடுப்ப?
கொடுப்பேன், கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்கிடுவேன்.
என்னடி சொல்ற? கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வாங்கிடுவியா? நானாலும் அப்படி இல்லடி, எங்க அத்தை கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த காசு நான் வாங்கி வச்சுக்குவேன்ட்டு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க.
நானே வச்சுக்கிறேன்னு சொன்னால் அது என்னமோ சரிப்பட்டு வராதுடி. எங்கள் அத்தைக்கிட்ட எல்லாம் நான் கொடுக்குற மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த செலவு இருக்குது இந்த செலவு இருக்குதுன்னு திருப்பி வாங்கிடுவேன். இன்னும் சொல்லப்போனால் அதை விட எச்சாவே வாங்கிடுவேன்டி.
நீ சரியான ஆளுதான் சின்ன புள்ள. அம்மா, அந்த டெய்லர்கார பொண்ணு சோஃபி, அவ நாளைக்கு நைட்டு வந்து உன்னை வாங்கிக்க சொன்னாடி. நாளைக்கு நைட்டு பிளவுஸ் ரெடி ஆயிருமாமா, எனக்கு அப்பதான் தரேன்னு சொன்னா. நாளைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரி சரிடி, நான் மறந்துடுவேன். நீ போகிறதுக்கு ஞாபகப்படுத்து, நானும் பத்துறேன்.
ஆ சரி சின்ன புள்ள. என்ன இவ இங்க உட்காந்துட்டு இருக்கிறா? என்னடி அழகி இப்படி உட்காந்துட்டு இருக்கிறா? சீமாரெல்லாம் பக்கத்துல வச்சுட்டு என்னாச்சு? ஆ வாடி நிலா, வா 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 சின்ன புள்ள.
வரதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன்டி இப்படி உட்காந்துருக்கிற என்னமா மாதிரி என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லடி, இந்த பக்கம் எல்லாம் கூட்டிட்டு இருந்தேனா இதான் இது தடி குட்டுருச்சுடி, காலில் கொஞ்சம் அடிபட்டுருச்சா. சரி அதான் சீமார் அந்த பக்கம் வச்சுட்டு அப்படியே சித்த நேரம் உட்காந்துட்டேன். சரி வாங்க உட்காருங்க வாங்க.
ஏண்டி ரொம்ப அடிபட்டுருச்சா காலுக்கு? ஏதாவது சுளுக்கு கிழுக்கு ஏதாவது குடிச்சிருக்க போகுதுடி. நான் வேணா காலுக்கு ஏதாவது எண்ணெய் போட்டு தேய்ச்சி விட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சின்ன புள்ள, லேசாக தான் அடிபட்டிருக்கு, பரவாயில்ல விடு. நான் அந்த ஸ்ப்ரே கொஞ்சம் இருந்ததா அதான் கொஞ்சம் அடிச்சு விட்டேன், சரியா போயிடும். ஸ்ப்ரே அடிச்சியா? ஏன் அடிக்கடி பட்டிருந்தா சொல்லுடி, சின்ன புள்ள அதெல்லாம் சுழுக்கள் எடுத்து விடுவா. அவ இந்த மாதிரி எல்லாம் வேலையெல்லாம் நல்லா பாப்பா, அவ நல்லா தேய்ச்சி விடுவாடி.
ஆமா அழகி, சுளுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா நான் நல்லா எடுப்பேன். கால் நீட்டு நான் என்னன்னு பார்க்குறேன்.
இல்லை சின்ன புள்ள, அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இருக்காது, காலில் கொஞ்சம் தடி குட்டுருச்சு பாரு, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படி ஏதாவது ரொம்ப வலிச்சதுன்னு சொல்கிறேன், அப்போ வேணா தேய்ச்சி விடுவியாமா? இப்போ அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ தான் ஸ்ப்ரே அடிச்சிருக்கிறேன், பார்க்கல கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறம் சரியாகலைன்னா வேணா அப்போ நீ கால் தேய்ச்சி விடுவியாமா, சரியா?
ஆ சரி அழகி, சரி பாரு கொஞ்ச நேரத்துக்கு, அப்புறம் ரொம்ப வலிச்சதுன்னா சொல்லு.
ஆ சரி சின்ன புள்ள. நிலா வந்து உட்காருவா. நேற்றெல்லாம் என்ன ஷாப்பிங் போயிருந்தீங்களா? நைட் லேட்டாக தான் வந்தீங்களாட்டு இருக்குது. ஆமா அழகி, நீ என்ன பார்த்தியா நாங்கள் வந்தப்பா? இல்லை நான் பார்க்கல, எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்துருக்கிறாரு போல, அவர் தான் சொன்னார். ஓ அப்படியா? ஆமாண்டி, நேற்று காலையில் போனது பார் மணி 8-9 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது, ரொம்ப நேரமாயி போச்சு. ஆமாம் ஆமாம், நாங்கள் போனப்பவே கூட்டம் அவ்வளோ இருந்தது. நாங்களே நைட் 9 மணிக்கு மேலே தான் வந்திருந்தோம் அன்றைக்கி முந்தின நாள் போனப்போ. நீங்கள் என்ன ரெண்டு பேரும் போயிட்டு டக்குன்னு எடுத்துட்டு வந்துடலாம், நாங்கள் அப்படியே கும்பலாக போயிருக்கிறோம். எல்லாத்துக்கும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இருக்கணும்ல, அப்புறம் பொழுதாகாம என்ன செய்யும்? ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதா. ஆமாம், நீ என்ன ட்ரெஸ் வாங்கின?
நான் என்ன, நான் ஏதோ சாரி தான் ரெண்டு வாங்கினேன். சுடிதார் ஏதாவது வாங்கலான்னு பார்த்தா ஒன்றும் செட் ஆகல. சரி, அதனால ரெண்டு சாரி தாண்டி வாங்கினேன். ஓ அப்படியா, சரி சரி. சேலை கட்ட உனக்கு ரொம்ப அழகா இருக்கும் நீ சுடிதார் விட.
நீ என்னடி வாங்கினா?
நானா? நான் கொஞ்சம் சுடிதார் தாண்டி வாங்கினேன். ஒரு 2-3 சுடிதார் வாங்கிட்டு ஒரு சேலை மட்டும் வாங்கினேன். சரி, வேலைக்கு போறவ தானே, டெய்லி போட்டுட்டு போறக்கு வேணும்ல. இருக்கட்டும் இருக்கட்டும். அம்மா, எத்தனை நாளைக்கு லீவ் உனக்கு? ஒரு 4-5 நாளைக்கு லீவு தான் நிலா. ஓ அப்படியா, சரி சரி. அம்மா, தீபாவளிக்கு ஏதாவது பிளான் இருக்கா? எங்க வெளியே ஏதாவது போறீங்களா? எங்க நிலா போறது? அதெல்லாம் இன்னும் ஒரு பிளானும் இல்லை. நீ எங்கள் வீட்டில் அவர் என்ன சொல்றாருன்னு எதுவுமே தெரியல. எங்க போறது? எங்கேயும் போக மாட்டான்னு தான் நினைக்கிறேன். அப்பா, இந்த மாவு அரைச்சிட்டு வர நேரமாயி போச்சு. சரி சீதா, சரி நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். ஆ சரிக்கா, சரி பார்த்து போங்க. மழை வேற வர மாதிரி இருக்குது. நல்ல வேளை மழை வரதுக்கு முன்னாடியே நம்ம போயிட்டு வந்துட்டோம். நல்ல வேலைக்கா, நம்ம போறப்ப அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. இப்ப பாருங்க எத்தனை பேர் வந்திருக்கிறாங்கன்னு அரைக்கிறதுக்கு. ஆமா மலரே, நல்ல வேலை நம்ம கொஞ்சம் நேரத்துலயே மத்தியானம் சாப்பிட்டது கிளம்பிட்டோம். இல்லாட்டி சாயங்காலம் போலான்னு சொல்லியிருந்தோம்னா இப்போ இன்னும் வந்திருக்கவே மாட்டோம். அன்னைக்காட்ட நைட்டு 8-9 மணி மேல ஆயிர மாட்டிருக்குது. நல்ல வேலை சீக்கிரம் போனனால ஏதோ முன்னாடியே அரைச்சிட்டு வந்துட்டோம். பாரு, எல்லா கூட்டம் இப்பதான் வந்திருக்கிறாங்க. ஆமாக்கா, இத இந்த மாவு அரைச்சிட்டு இருக்கிறப்ப அந்த சாந்தி ஃபோன் பண்ணாக்கா. சாந்தியா? எந்த சாந்தி? இதாக்கா இந்த பண்டு போட்டுக்கிறாளா அவதாக்கா. அவ வந்து பண்டு காசெல்லாம் இன்னைக்கு வாங்கி சொன்னா. ஏதோ ஸ்வீட்டும் பட்டாசு கொடுக்குறாளாமா, அப்புறம் பண்டு காசு ஏதோ கொடுக்குறாளாமா. இன்னைக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னாக்கா மாவு கடையை அரைச்சிட்டு இருந்தப்போ. ஓ அப்படியா, சரி சரி, அப்போ போய் வாங்கிட்டு வந்துடலாமா? நீங்க வரீங்களா காளியம்மாக்கா? இல்ல சீதா, நான் இந்த வாட்டி பண்டு போடவே இல்லையல்ல. ஓ, நீங்க போடவே இல்லையா? ஆமா சீதா, போன வாட்டி எல்லாம் போட்டிருந்தேன், இந்த வாட்டி போடவே இல்லை பாரு நானு. ஓ அப்படியாக்கா? ஆமா சீதா, சரிப்பா, கொடுக்குறப்ப போய் வாங்கிட்டு வந்துருங்க. இனி என்ன டைம் இல்லையில, இனி வேலையெல்லாம் நிறைய இருக்கும். சரி சீதா, நான் அப்படியே கிளம்புறேன், நீங்க வேணா அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்க போங்க. ஆ சரிக்கா, சரி போயிட்டு வாங்க. இனி எப்படி இப்படியே போறது? மாவெல்லாம் கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு அப்புறம் தான் போகணும். ஆமா ஆமா, இது எதோ தூக்கிட்டு போயிட்டு அப்புறம் ஏதோ பட்டாசு ஸ்வீட் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, அப்புறம் அதை தூக்கிட்டு வரணும்ல. பேசாம வீட்டுக்கு போய் இதை பக்கெட்டுங்களை வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் வாங்கிட்டு வாங்க. சரி சீதா, சரி அப்புறம் நான் எங்க இன்னைக்கு காலையில வரலாம். இனி போய் ராத்திரியில இந்த அதிரசத்துக்கெல்லாம் பாவு காய்ச்சி எல்லாம் ஊற வச்சிருவானு. அப்பதான் ஏதோ ஒரு ரெண்டு நாள் கூறட்டும், அப்புறம் தானே சுட முடியும். சரி, இது கொண்டு போய் கொடுத்தா எங்க சின்னம்மா அதெல்லாம் பார்த்து பக்குவமா எல்லா அதிரசத்துக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிடுவாங்க. நான் ஏதோ மிச்ச வேலையை பார்க்க வேண்டியதுதான். சரி நான் வரேன். ஆ சரிங்க காளிமக்கா. சரி மலரே, நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க. நான் வேணா நம்ம ஜாலிஸ் கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் ஏதோ சின்னம்மா ஏதாவது பார்க்கட்டுமோ. சரிக்கா, நான் இந்த மாவு பாக்கெட்டெல்லாம் வீட்டில் வச்சுட்டு வரேன், நீங்களும் வச்சுட்டு வரீங்களா? போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஆ சரி மலரே, இந்த நிலா சின்ன பிள்ளைலாம் வாங்கிட்டாங்களே என்னன்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்குறியா? ஆ சரிக்கா, சரி போறப்ப வேணா பார்த்து கூப்பிட்டு கேட்கலாக்கா. நான் முதல்ல இதை வச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் ஃபோன் பண்றேன். ஆ சரி மலரே, சரி நானும் போய் மாவெல்லாம் வச்சுட்டு வரேன், இப்போ வாங்கிட்டு வந்துடலாம் கையோட. அப்புறம் போகலான்னு சொன்னோம்னா அப்புறம் சலுப்பு தட்டி போயிடும், அப்புறம் போக முடியாது. அப்புறம் நாளைக்கு வீட்லயே வேலை நிறைய இருக்கும், போய் வாங்குற டைம் இருக்காது. சரி போ, கையோட இன்னைக்கு அதையே வாங்கிட்டு வந்துடலாம். சரி மலரே, நான் அப்புறம் வந்துடுறேன் சீக்கிரமா, நீ வச்சுட்டு வா ஓடு. ஆ சரிக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற வியூவர்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.